கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய வசனங்களை தியானிப்பது நமக்கு இனிமையான ஒரு அனுபவம். கர்த்தருடைய வசனங்களை தியானிப்பது நமக்கு ஆசீர்வாதமான காரியம். கர்த்தருடைய வசனங்களோடு பயணிப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமான காரியம். எனவே வேத வசனங்களை எந்த அளவுக்கு நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமோ ஆராய்ந்து பார்த்து வசனங்களுக்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வதற்கு கடனாளிகளாக இருக்கிறோம். கவனியுங்கள், இன்றைக்கு ஊழியத்தின் காரியங்களை குறித்து சில தெளிவுகளை உங்களுக்கு முன்பாக வேத வசனத்தின் மூலமாக வைக்க விரும்புகிறேன். இன்றைய நாட்களில் ஊழியம் என்பது ஒரு ஹானரபிள் ஜாப், நல்ல ஒரு மதிப்பு மரியாதையுள்ள ஒரு வேலையாக அநேகராலே பார்க்கப்படுகிறது. ஊழியம் என்பது சில பாடல்களை பாடுவது, நல்ல க ப்ரிப்பரேஷன் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணுவது என்பதை போல அநேகர் இன்றைக்கு நினைத்து கொண்டார்கள். பக்க வழியாக அநேகர் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு சிலரை பார்த்தால் இழிவான ஆதாயத்திற்காக கர்த்தருடைய வேதத்தை கையில் எடுத்து இயேசுவின் நாமத்தை சொல்லிக்கொண்டு திரிகிற மக்கள் அநேகர் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கோ ஊழியத்தை குறித்த சரியான தெளிவு இல்லாமல், ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டிருந்தாலும் சரியான ஒரு தெளிவு இல்லாமல் ஊழியத்திலே தோற்று போய் விரக்தியுள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஊழியம் செய்கிற அநேகரை சந்திக்கும் போது இன்றைக்கு உண்மையை சொல்ல வேண்டுமானால் பெரும்பாலான ஊழியக்காரர்களிடத்திலே இருதயத்திலே சந்தோஷம் இல்லை. பவுல் சொல்லுவது போல, நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன் என்கிற அந்த வார்த்தையில், அந்த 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 வசனத்தில் ஆசையாய் என்கிற வார்த்தை இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்களிடத்திலே இல்லை. அநேக ஊழியக்காரர்கள் சோர்ந்து போய் துவண்டு போய் ஏன் ஊழியத்திற்காக வந்தோம் என்று சொல்லுகிற நிலைமையிலே இருக்கிற பரிதாபத்தை நம்மாலே பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால், மிஷனரி ஊழியத்தில் இருக்கிற அநேகருடைய இருதயம் வாடி போய்விட்டது. எங்களை போல எங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, எங்களை போல எங்களுடைய பிள்ளைகள் வேதனைப்படக்கூடாது என்று சொல்லி பிள்ளைகளை டாக்டர்களாக இன்ஜினியர்களாக மாற்றிவிட்ட கொடூரம் நம்முடைய தேசத்திலே நடந்து வருகிறது பெரும்பாலான மிஷினரிகள் இடத்திலே.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் அந்த மிஷினரிகள் அப்படி செய்கிறார்கள்? ஏன் ஊழியக்காரர்கள் அப்படி செய்கிறார்கள் தெரியுமா? ஐயோ, ஊழியம் கஷ்டமானது, நாங்கள் ஏதோ ஊழியத்திற்கென்று வந்து விட்டோம், இனிமேல் அதை நாங்கள் விடவும் முடியாது, தொடர்ந்து செய்யவும் முடியவில்லை, எங்களுடைய காலத்தை நாங்கள் போக்கி விடுகிறோம், பிள்ளைகள் கொஞ்சம் சுகமாக இருக்கட்டும், எங்களைப் போல பிள்ளைகள் வேதனைப்பட வேண்டாம் என்று நினைப்பதுதான் அதற்கு காரணம். இவைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் ஊழியத்தை சந்தோஷத்தோடு கூட செய்யவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கெல்லாம் காரணம் என்ன? வேதத்தை கவனித்து பார்த்தால் தேவனாலே அழைக்கப்பட்ட ஊழியர்கள், தேவனாலே பயன்படுத்தப்பட்ட மனிதர்களுடைய காரியங்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். அவர்கள் உற்சாகமாக ஊழியத்தை செய்து தங்களுடைய ஜீவன் போகும்போது கூட சந்தோஷத்தோடு தங்களுடைய ஜீவனை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறதை நாம் அறிய முடியும். இன்றைக்கு முதலாவது சில காரியத்திலிருந்து நாம் ஆரம்பிக்க போகிறோம். யாத்ராகமத்தின் புஸ்தகத்தை உங்களுடைய வேதத்திலே திருப்பிக் கொள்ளுங்கள். அதில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள் வரைக்கும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு இந்த செய்தி முடிந்ததற்கு பின்பு நீங்கள் அவைகளை வாசித்து பாருங்கள். அந்த வேத பகுதியிலே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. மோசேயானவன் கர்த்தராலே அழைக்கப்பட்டு மலையின் உச்சிக்கு சென்று விட்டான். கர்த்தரிடத்திலிருந்து கற்பலகைகளை வாங்கி கொண்டு வரும்படி அவன் மேலே சென்றிருக்கிறான். மோசே இறங்கி வர தாமதமாகி விட்டது. உடனே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து மோசேயினுடைய அசிஸ்டன்ட் ஆகிய ஆரோன், மோசேக்கு வாயாக கொடுக்கப்பட்ட ஆரோன், கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன், கர்த்தராலே அழைக்கப்பட்ட அந்த ஆரோன், அந்த ஆரோன் இடத்திலே இந்த ஜனங்கள் சென்றார்கள். என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். மோசேக்கு அசிஸ்டண்டாக இருக்கிற ஆரோன், கர்த்தராலே அழைக்கப்பட்ட ஆரோன், கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன், கர்த்தராலே மோசேயினிடத்திலே அனுப்பப்பட்ட ஆரோன், இந்த ஆரோன் இடத்திலே ஜனங்கள் வந்து சொன்னார்கள், ஐயா, எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ நாங்கள் அறியோம். எனவே நீர் ஒன்றை எங்களுக்கு செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று ஆரோன் இடத்திலே வந்து கேட்கிறார்கள். சுமார் ஆறு லட்சம் காலாட்கள், ஆரோன் ஒரு தனிப்பட்ட நபர், ஆறு லட்சம் பேரும் சேர்ந்து இந்த ஆரோனை நெருக்குகிறார்கள். இப்ப ஆரோனுக்கு பயங்கரமான ஒரு பிரஷர், பயங்கரமான ஒரு நெருக்கம். இந்த பிரஷரை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஆரோனுக்கு தெரியல. இந்த நெருக்கத்தின் மத்தியில எப்படி செயல்படுறது அப்படின்னு ஆரோனுக்கு தெரியாம அந்த கேட்ட உடனே அந்த ஜன கூட்டங்களை பார்க்கிறான் ஆரோன். ஐயோ, இந்த ஜனத்துக்கு மத்தியில் இப்ப நம்ம என்ன செய்யறது? எதையாகிலும் ஒன்றை செய்தாக வேண்டுமே. ஊழியக்காரனாக அழைக்கப்பட்டவன் தான் இந்த ஆரோன்.
இப்படி எதையாகிலும் ஒன்றை செய்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்கிறான், உங்களுடைய மனைவிகள், உங்கள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகள் இருக்கிற கடுக்கண்கள், பொன் ஆபரணங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வாங்க நீ சொல்லி கேட்டு வாங்கி அதனால அழகா ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி மேல கர்த்தருக்கு பண்டிகை நீ போட்டு, இதுதான் உங்களை கொண்டு வந்த தெய்வம், இதற்கு முன்பாக நீங்கள் விழுந்து பணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த நெருக்கத்தில் இருந்து, அந்த ப்ரெஷரான சிச்சுவேஷன்ல இருந்து ஆரோன் நைஸா வெளியே வந்துட்டு ஜனங்களை மாட்டி விட்டான். இப்ப ஜனங்கள் அத்தனை பேர் விக்கிரக ஆராதனைக்காரர்களாக மாறினார்கள். அதனாலே தேவனுடைய கோபம் ஜனங்கள் மேலே இறங்கிட்டு மோசே அதை குறித்து சொல்லும் போது சொல்லுகிறான், ஆரோனை உன்னையும் அழிப்பதற்கு கர்த்தர் யோசனையாயிருந்தார், ஆனால் என்னுடைய மன்றாட்டை தேவன் கேட்டார், உனக்காகவும் நான் வேண்டிக் கொண்டேன், என்னுடைய மன்றாட்டை தேவன் கேட்டு உன்னையும் தப்ப விட்டார் என்று மோசே கூறுவதாக வேதம் சொல்லுகிறது. தேவனாலே அழைக்கப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு ஊழியக்காரன் செய்த மிகப்பெரிய தவறு, ஜனங்களை தவறான பாதையிலே நடத்தி விட்டான். அந்த ஜனங்களுடைய நெருக்கத்தை சமாளிக்க திராணி இல்லாதவனாக, ஊழியத்திலே வந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாதவனாக அவன் தவறான பாதையிலே ஜனங்களை நடத்தினான் என்பதை நம் வேதத்தில் பார்க்கிறோம். மோசேயை கவனித்து பாருங்கள். மோசே குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினாலே உதடுகளினாலே பதறி பேசினான், கன்மலையை அடித்தான் இரண்டு முறை, கானானை இழந்து போனான். ஊழியம் சாதாரணமானதல்ல. நம்ம வீட்டில் இருக்கும்போது நாம பெத்த பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, மனைவி இருக்கிறாள், கணவன் இருக்கிறான், இந்த பிரஷரையே தாங்க முடியவில்லை. ஒரு சில சின்ன சின்ன வியாதிகள் வருகிறது, வேதனைகள் வருகிறது, அதையே ஒரு சிலரால் தாங்க முடியல. கணவனுடைய தொல்லை தாங்க முடியாம டிவோர்ஸ் வாங்கிட்டு போற மனைவிகள் ஏராளம் இன்றைக்கு. பிள்ளை பெற்றோருடைய தொல்லை தாங்க முடியாம பிள்ளைகள் ஓடி போகிறார்கள், தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். மனைவி டார்ச்சர் தாங்க முடியாம கணவன் தவறான பாதையிலே கடந்து செல்லுகிறான். நிறைய இடங்கள்ல குடும்பத்தில் இருக்கிற ஒரு மூணு பேர் நாலு பேருடைய பிரஷரை தாங்க முடியாதவர்கள், ஒர்க் பண்ற இடத்துல கம்பெனியில இருக்கிற ஸ்டாஃப்ஸ் அவங்க தொல்லை தாங்க முடியாதவர்கள், கூட ஒர்க் பண்றவங்களுடைய ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாதவங்க, மேல இருந்து கொடுக்கிற ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாதவங்க தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். எவ்வளவோ காரியங்கள். ஊழியம் அப்படி அல்ல. நமக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள், லட்சக்கணக்கான மக்கள், நம்ம கண்களில் பார்க்கிறவர்கள், பார்க்காதவர்கள் எவ்வளவோ பேசுகிறார்கள், எவ்வளவோ எழுதுகிறார்கள். பார்த்த மாதிரியே பேசுவாங்க, பார்த்த மாதிரியே எழுதுவாங்க. யோசேப்பினுடைய வஸ்திரத்தை போத்திபாருடைய மனைவி கையிலே வைத்திருந்தது போல சாட்சிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு பேசுவார்கள். என்ன நடந்தது என்று அவர்களுக்கு தெரியாது. அவ்வளோ ப்ரெஷர் ஊழியத்தில் இருக்கும், அவ்வளோ நெருக்கம் ஊழியத்தில் இருக்கும். ஊழியம் சாதாரணமானதல்ல. இன்னைக்கு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஊழியத்துக்கு வந்தால் ஜாலியா இருக்கலாம், ஊழியத்துக்கு வந்தால் நல்ல பணம் கிடைக்கும், ஊழியத்துக்கு வந்தால் நல்ல பேரு புகழ் கிடைக்கும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. நோ பிரதர், நோ சிஸ்டர், வந்து பார்த்தா தான் தெரியும் உள்ளுக்குள்ள. அவ்வளவு ப்ரெஷர், அவ்வளவு பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல நாமும் சரியான பாதையில் செல்ல வேண்டும்.
ஜனங்களையும் சரியான பாதையிலே நடத்த வேண்டும். ஆரோன் அந்த இடத்துல ஃபெயில் ஆகி போனான் பிரதர். ஆரோன் அந்த இடத்துல தவறி போனான். தவறான பாதையை ஜனங்களுக்கு காண்பித்து ஜனங்களை விக்கிரக ஆராதனைக்காரர்களாக மாற்றி விட்டான். பகைவருக்கு முன்பாக அவமானப்படத்தக்க அளவுக்கு ஜனங்களை மாற்றி வைத்திருந்தான். தேவ கோபம் எழும்பிற்று. ஏன் ஆரோனுக்கு இந்த நிலைமை? ஆரோன் ஊழியத்தில் இப்படி தவறி போனதற்கு, தவறான பாதையை காண்பித்ததற்கு என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? மோசேயினுடைய அழைப்பு வேறு, ஆரோனுடைய அழைப்பு வேறு. மோசேயினுடைய அழைப்பு ஜனங்களை நடத்துவதற்கு. மோசே ஜனங்களுக்கு தலைவனாக அழைக்கப்பட்டிருந்தான். ஆரோன் மோசேக்கு வாயாக அழைக்கப்பட்டிருந்தான், அவ்வளவுதான். அது வரைக்கும் ஆரோனுக்கு அந்த ஆசாரிய ஊழியம் கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை அது தேவனுடைய இருதயத்தில் இருந்தாலும் ஆரோனுக்கு ஆசாரிய ஊழிய அழைப்பு, மோசேக்கு ஜனங்களை நடத்துகிற அழைப்பு. ரெண்டு அழைப்புக்கும் வித்தியாசம் உண்டு. ஜனங்களுக்கு தலைவனாக, ஜனங்களுக்கு மீட்பனாக, ஜனங்களை நடத்துகிறவனாக மோசே அழைக்கப்பட்டிருந்தபடியினாலே அந்த பிரஷர் எல்லாவற்றையும் ஹேண்டில் பண்றதுக்குரிய அந்த கிருபையும் சத்துவத்தையும் கர்த்தர் மோசேக்கு கொடுத்து வைத்திருந்தார். ஆரோனுக்கு அந்த அழைப்பு இல்லாதபடியினாலே ஆரோனுக்கு அது கொடுக்கப்படவில்லை. விளங்கிச்சா உங்களுக்கு? அழைக்கப்படாத இடத்திற்கு ஒரு ஊழியக்காரன் செல்லும் போது, அழைக்கப்படாத தனக்கு அருளப்படாத வேலையை ஒரு ஊழியக்காரன் செய்ய தொடங்கும் போது அந்த ஊழியக்காரன் தடுமாற ஆரம்பிக்கிறான். அந்த ஊழியக்காரன் பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிக்கிறான். தவறான பாதையிலே அவனும் செல்ல ஆரம்பிக்கிறான். ஜனங்களையும் தவறான பாதைக்குள்ளாக நடத்த அவன் தொடங்குகிறான். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். எனக்கு அருமையான உடன் ஊழியரே, என்னை பார்த்து கொண்டிருக்கிற உடன் ஊழியரே, கர்த்தர் உங்களுக்கு சொன்ன இடத்திலே ஊழியம் செய்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு சொன்ன ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லாவிட்டால் ஊழியத்தின் தேவைகள் நிறைய இருக்கிறது. அங்க ஊழியம் இருக்குது, இங்க ஊழியம் இருக்குது, அந்த ஊழியம் இருக்குது, இந்த ஊழியம் இருக்குது, எல்லா ஊழியங்களையும் நான் செய்வேன் நீ ஓடுனீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாகவே ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வரும்போது பிரச்சனைகளிலே சிக்கிக் கொள்ளுவீர்கள், பிரச்சனைகளிலே சிக்கிக் கொள்ளுவீர்கள். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நம்முடைய அழைப்பை குறித்து நாம் தெளிவாக இருக்க வேண்டும். என்னிடத்திலே கூட அநேக ஊழியர்கள் பேசினதுண்டு. ஐயா, ஏன் நீங்கள் ஒரு சபை வைத்து சபைக்கு மேய்ப்பனாக கூடாது? பிரசங்கம் பண்றீங்க, பாடல் பாடுறீங்க, எல்லாம் செய்றீங்க, நீங்க ஏன் ஒரு சர்ச் வைக்க கூடாது? நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சர்ச் பில்டிங்கோட விசுவாசிகளோட, ஐயா அந்த சர்ச்சுக்கு பாஸ்டர் இல்லை, உங்களை பார்த்தா கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தெரியுது, எனவே அந்த சர்ச்சை உங்க பேர்ல எழுதி வச்சிரும், நீங்க வந்துருங்க அந்த சர்ச்சுக்கு பாஸ்டர். எத்தனையோ இடங்கள்ல கூப்பிட்டு இருக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எனக்கு அந்த அழைப்பு இல்லை.
ஜனங்களை மேய்க்கிற அழைப்பு எனக்கு இல்லை, சபை மேய்ப்பன் என்கிற அழைப்பு எனக்கு இல்லை. கர்த்தர் என்னை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நான் தொடர்ந்து ஓட விரும்புகிறேன். சாகிற வரைக்கும் ஒரு சகோதரனாக, மேய்ப்பன் என்கிற அந்த அந்த அடைமொழி இல்லாதவனாக, ஒரு சகோதரனாகவே சாக விரும்புகிறேன். அதுதான் என்னுடைய அழைப்பு. கர்த்தர் எனக்கு கொடுத்த அழைப்பிலே நான் ஓடி என்னுடைய ஓட்டத்தை நிறைவேற்ற விரும்புகிறேன். தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்திருக்கிறேன். இன்று வரைக்கும் எனக்கு அந்த சோதனை உண்டு. இன்று வரைக்கும் என்னிடத்தில் கேட்கிறார்கள் அநேகர், ஏன் சபை வைக்கக்கூடாது, ஏன் சபை வைக்கக்கூடாது? பாருங்க, அவங்க சபை வச்சுட்டாங்க, இவங்க சபை வச்சுட்டாங்க, உங்களை மாதிரி ஊழியத்தை ஆரம்பிச்ச நிறைய பேர் இன்னைக்கு சபை வச்சுட்டாங்க, நீங்க ஏன் சபை வைக்கக்கூடாது? சபை வச்சா ஒரு குறிப்பிட்ட ஆத்துமாக்கள் இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட வருமானம் உங்களுக்கு வரும், உங்களை பார்த்து கொள்றதுக்கு நபர்கள் இருப்பாங்க. நிறைய ஆசை வார்த்தைகள், பசப்பு வார்த்தைகள். தேவன் சொல்லவில்லையே, தேவன் அழைக்கவில்லையே. தேவனுடைய அழைப்பை அறிந்து கொள்ளுங்கள். அழைப்பிலே நில்லாத ஊழியக்காரன் கண்டிப்பாக வழி விலகி போவான். அவர்கள் யாராயிருந்தாலும் சரி. மேய்ப்பராக அழைக்கப்பட்டிருந்தால் மேய்ப்பர் ஊழியம், சுவிசேஷகராக அழைக்கப்பட்டிருந்தால் சுவிசேஷ ஊழியம், தீர்க்கதரிசியாக அழைக்கப்பட்டிருந்தால் தீர்க்கதரிசி ஊழியம், போதகனாக அழைக்கப்பட்டிருந்தால் போதக ஊழியம், அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டிருந்தால் அப்போஸ்தல ஊழியம். அதுல அந்த அந்த ஊழியத்துல கூட கர்த்தர் எந்த இடத்துல ஊழியம் செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்றாரோ அதை மாத்திரம் நம்ம செய்துட்டு போயிடணும். இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் அதுல இருந்து பதினைந்தாவது அதிகாரம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியம் அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். சாலமோன் செய்த தவறு நிமித்தமாக சாலமோனுடைய மகனுடைய நாட்களில், ரெகொபெயாம் என்கிற அவனுடைய மகனுடைய நாட்களில் இஸ்ரவேல் கோத்திரத்திலே நான் பிளப்பை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொன்னார். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாக அகியா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் என்ன செய்தார்? யெரொபெயாம் என்பவனிடத்திலே அந்த ரகசியங்களை சொல்லுகிறார். உன்னை நான் ராஜாவாக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். அகியா என்கிற தீர்க்கதரிசி தன்னுடைய சால்வையை ப பன்னிரண்டு துண்டுகளாக கிழித்து போட்டு, இதில் பத்து துண்டுகளை நீ எடுத்துக்கொள், பத்து கோத்திரங்களுக்கு நீ ராஜாவாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னான். பதினோராவது அதிகாரத்திலே. பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே பார்த்தால் கர்த்தருடைய வார்த்தையின்படியே அந்த யெரொபெயாம் என்பவன் அவன் ராஜாவாகி விட்டான். ராஜாவான உடனே அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது. என்ன யோசனை வருகிறது? இந்த ஜனங்கள் எல்லாரும் தேவனை ஆராதிப்பதற்கு யூதேய தேசத்திற்கு போகிறார்கள், அங்கு ரெகொபெயாம் ராஜாவாய் இருக்கிறான். தொடர்ந்து அங்க போனாங்கன்னா இந்த ஜனங்களுடைய இருதயம் தாவீதை நினைத்து ரெகொபெயாமோடு சேர்ந்து கொள்வார்கள். அதற்கு பின்னாடி எனக்கு வருமானம் என்ன ஆகிறது, என்னுடைய பிழைப்பு என்ன ஆகிறது, என்னை கொன்று போடுவார்களே என்று நினைத்து இவன் ஜனங்களை பார்த்து, நீங்க அங்கு போக வேண்டாம், இங்கேயே நீங்கள் தொழுது கொள்ளலாம் என்று சொல்லி இவன் தானாகவே பலிபீடங்களை ஏற்படுத்தி, கன்றுக்குட்டிகளை ஏற்படுத்தி, ஈனமானவர்களை எல்லாம் ஆசாரியர்களாக்கி, மேடையில இவனும் தூபம் காட்டி ஜனங்களை தன் பக்கம் வைத்துக் கொள்வதற்காக அவன் மாம்ச யோசனையை உடையவனாக அவன் செயல்பட ஆரம்பித்தான். கடைசியிலே ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரத்தில் அந்த யெரொபெயாமுடைய அழிவை குறித்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. பதினான்காவது அதிகாரத்தில் அவன் அழிந்து போனான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு தேவனாலே அழைக்கப்பட்ட ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் தேவ ஜனங்களை நடத்தும்படி, தேவ ஜனங்களுக்கு ராஜாவாய் இருந்தவர்களை நடத்தும்படி, அவர்களை பாதுகாக்கும்படி கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாகிய யெரொபெயாம், கர்த்தராலே முன்குறிக்கப்பட்ட ராஜாவாகிய யெரொபெயாம் என்ன செய்தான் தெரியுமா? அவன் கர்த்தருடைய வேலையை செய்யாம தனக்கென்ற ராஜ்யத்தை உருவாக்க ஆரம்பித்தான். தான் வசதியா இருக்கணும், தன்னுடைய ராஜாங்கம் போயிடக்கூடாது, தனக்கு பணம் வேணும், தனக்கு அதிகாரம் வேணும், தான் சுகமா இருக்கணும் அப்படின்றத குறித்து அவ யோசித்து அதை செயல்பட ஆரம்பித்தான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியம் என்பது நரகத்தின் வாசலில் இருக்கிற மக்களை பிடித்து இழுப்பது, அதற்கு பெயர் தான் ஊழியம். இன்னைக்கு அநேக இடங்களிலே என்ன நடக்கிறது தெரியுமா? அங்க மீட்டிங் வச்சு அங்க போகக்கூடாது, வேற எங்கேயும் போகக்கூடாது, என்னுடைய சபையை தவிர வேறு எங்கேயும் போகக்கூடாது, என்னுடைய ஊழியத்தை தவிர வேற எங்கேயும் போகக்கூடாது. கொஞ்சம் விட்டுட்டா தசமபாகம் போயிரும், காணிக்க போயிரும். ஐயோ வேற மீட்டிங் போனா அங்க மெசேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் அங்க போயிருவாங்க. எனவே எங்கேயும் யாரையும் அனுப்பக்கூடாது, எல்லாம் உள்ளேயே இருக்கட்டும். மேற்பூச்சாய் ஒரு காரியத்தை சொல்லி விடுகிறோம். என்ன தெரியுமா? அங்கெல்லாம் போனா ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். நீ உலகத்திலேயே நம்ம மட்டும்தான் சரி மாதிரி, மற்ற எந்த ஊழியக்காரரும் சரியில்லாத மாதிரி நம்ம பேசி விடுகிறோம். No brother, no sister. என்றைக்கு ஜனங்கள் உங்களிடத்துல இருக்க வேண்டும் என்று ஜனங்களை பிடித்து கொள்வதற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு மாம்சீகமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறீர்களோ அன்றைக்கு நீங்கள் ஒரு யெரொபெயாம் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவனுடைய கோபம் உங்களுக்கு விரோதமாக எழும்பும். தேவனுடைய ஊழியர்களாகிய நம்முடைய வேலை என்ன தெரியுமா? மணவாளனாகிய இயேசு வரும்போது நம்முடைய ஜனங்களை பார்த்து, நம்மை பார்த்து, உன்னில் பழுதொன்றும் இல்லை என் பிரியமே என்று சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தர் நம்மிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிற ஆத்துமாக்கள் மேலே கரிசனை உள்ளவர்களாக இருந்து அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு நேராக திருப்ப வேண்டும். கர்த்தருக்கு நேராக திருப்ப வேண்டும். கர்த்தருடைய பாதையில் அவர்களை நடத்த வேண்டும். சுருங்க சொன்னால் கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும். நம்முடைய ராஜ்யத்தை அல்ல, நம்முடைய சபையை அல்ல, நம்முடைய சுவிசேஷ ஊழியத்தை கட்டக்கூடாது, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட வேண்டும். அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்க செய்யலாம், கர்த்தர் நம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதிக்கணும், நம்ம எல்லைகளெல்லாம் பெரிதாக்கணும், நம்ம ஊழியம் பெருசாக இருக்க நம்ம என்னெல்லாம் செய்யணும். நம்ம ஊழியம் பெருசாக இருக்க எதையும் செய்யக்கூடாது பிரதர். கர்த்தருடைய ராஜ்யம் பெருசாகிறதுக்கு செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் உங்க ஊழியத்தை விரிவடைய செய்வார். கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக வேலை செய்யுங்கள், கர்த்தர் உங்கள் சபையை ஆசீர்வதிப்பார். நீங்கள் உங்கள் சபைக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, நீங்க உங்க ஊழியங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா, தேவன் உங்களை விட்டு விலகி விடுவார். உங்களுடைய அழிவு சமீபமாயிற்று என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஊழியத்தை குறித்த தெளிவு, ஊழியம் என்றால் என்ன என்பதை குறித்த நாலேஜ் இன்றைக்கு நமக்கு அவசியம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியர்களுக்காக அதிகமாக ஜெபியுங்கள். சுயநலமற்ற ஊழியக்காரர்களாக ஊழியர்கள் இருக்க வேண்டும். தங்களுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக ஊழியர்கள் இருக்க வேண்டும். அதற்காக பாரத்தோடு கூட ஜெபியுங்கள், கண்ணீரோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தாவே, உம்முடைய ஊழியர்களுக்கு ஞானத்தை தாரும். அவர்கள் தரிசனத்தை இழந்து போனவர்களாக இருக்கக்கூடாது, உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக இருக்கட்டும் என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுது புலம்புங்கள். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தால், ஒரு உடன் ஊழியக்காரனாக உங்களுடைய சொந்த சகோதரனைப் போல நின்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், தயவு செய்து உங்களுடைய ராஜ்யத்தை கட்டாதிருங்கள். ஜனங்கள் போயிருவாங்களே, அவங்களை எப்படி பிடிச்சு வைக்கிறதுன்னு யோசிக்காதீங்க. கர்த்தரை எப்படி பிடிச்சு வைக்கிறதுன்னு யோசிங்க. கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். உங்கள் மூலமாக பயங்கரமான காரியங்களை செய்யும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவார். உங்களுடைய தேவைகள் எதுவானாலும் தேவன் உங்களுக்கு சந்திப்பார். ஊழிய எல்லைகளை அவர் விரிவாக்குவார். உங்களுடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஊழியத்தை குறித்த தெளிவோடு கூட நாம் ஊழியத்தை செய்வோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்ற வசனத்தின்படி தேவனாலே கனத்தை பெறுவோம், ஆசீர்வாதங்களை பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.